ஒரு Disclaimer: இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இன்னைக்கு நான் இந்த இடத்துல பொறுமையா இருந்திருக்கலாமோ, இவ்வளோ தூரம் இதை காம்ப்ளிகேட்டடாக கொண்டு போயிட்டு இருக்க தேவையில்லையே அப்படின்ற ஒரு யோசனை பட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் எனக்கு தெரிஞ்சுது. சரி, என்ன நடந்தது எனக்கு அப்படின்றத பார்க்கலாங்களா? நான் இன்னைக்கு வழக்கம் போல் ஆஃபீஸ் கிளம்பி போனேன். ஆஃபீஸ் கிளம்பி போகும் பொழுது எனக்கு ஆஃபீஸ் போயிட்டேன், அட்டன் பண்ணிட்டேன், பேசிட்டேன், மேனேஜர்கிட்ட பேசிட்டு ஒருத்தரை பார்க்கணும், ஒரு கிளைண்ட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்லேருந்து நான் திரும்ப வீட்டுக்கு வர்ற வழியே தான். ஸோ அந்த ஆன் the வே தான் அங்கே கிளம்பி அந்த கிளைண்ட்டை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கிறேன். நடுவில் வந்துட்டு ஒரு ஆட்டோக்காரனை வந்துட்டு நிறுத்திட்டார். என்னாச்சுன்னா, சிக்னலில் அவர் நின்றுட்டு இருக்காரு. ஸோ நான் பின்னாடி நின்றுட்டு இருக்கிறேன். டக்குன்னு வந்துட்டு அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, ரிவர்ஸ் கீரை போட்டு பின்னாடி வந்துட்டார். பின்னாடி வந்து டப்புன்னு வண்டி இடிச்சுட்டு அவர் போட்டு லெஃப்ட் எடுத்து அவர் போட்டு போயிட்டே இருக்கிறார். பெருசா நம்ம வண்டிக்கு எந்த இம்பாக்ட் எதுவும் ஏற்படலை தான். ஆனா எனக்கு அந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா, இது என்ன விதத்துல நியாயம்? நம்ம வண்டியில நின்றுட்டு இருக்கோம், நான் கரெக்டா வந்து பின்னாடி வந்துட்டு ஒரு 100 மீட்டர் கேப் போட்டு நின்றுட்டு இருக்கிறேன். அந்த வண்டி எப்பவுமே ஒரு வண்டி ரிவர்ஸ் வருதுன்னா கார் எல்லாம் பாத்தீங்கன்னா ரிவர்ஸ் வரும், நார்மலா பின்னாடி வரும், அவ்வளவுதான். ஆனா இது என்னாச்சுன்னா, கொஞ்சம் நான் யோசிக்கிறதுக்குள்ள அவ்வளவு வேகமா பின்னாடி வந்து இவர் லெஃப்ட் எடுத்து அவர் ஏதோ லெஃப்ட் சைடு தான் போறாரு, எமர்ஜென்சிக்காக போறாருன்னு நான் பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது லெஃப்ட் எடுத்து இங்க ஒரு கட்டு ஒண்ணு இருக்கு, அந்த கட்டுல you turn பண்ணி மறுபடியும் நேரா போறாரு. எவ்வளோ இருக்கும், பின்னாடி இருக்கிறது கூட தெரியாம அப்படி போறாங்கன்னு சொல்லிட்டு சைடு போட்டு பேசினேன். அந்த ஒரு கான்வர்சேஷன் அப்படின்றது ஒரு ஆர்கியூவா மாறிடுச்சு. ஆர்கியூவா மாறின உடனே நானும் அவருக்கு வந்துட்டு என்ன சொல்றேன்னா, ஆனா இல்லைன்னா புரியுது, நான் வந்துட்டு ரொம்ப ரெஸ்பெக்ட், யாரா இருந்தாலும் சரி, சின்ன பசங்களா இருந்தாலும் எனக்கு வந்துட்டு அந்த ரெஸ்பெக்ட் கொடுத்துருவேன். அண்ணான்னு பேசுவேன், தம்பின்னு பேசுவேன், இப்படிதான் பேசுவேன். டே வாடா போடா அந்த மாதிரி ஒருமை இல்லாம பேச மாட்டேன். இந்த 7 நாள் அப்ளிகேஷன் வேணா நான் பேசியிருப்பேன். சரி ஓகே, இது போல இல்லைனா அப்படி இல்லைனா நீங்க பின்னாடி வந்தது, நீங்க வந்தது தப்பு கிடையாது. ஆனா பின்னாடி வண்டி இருக்கான்றதை பார்த்துக்கிட்டு வரணும். நீங்க ஒருவேளை பின்னாடி வேற ஏதாவது வந்துட்டு பெரிய வந்து அதிகாரிகளோட வண்டி இருந்ததுன்னா நீங்க அப்படியே வந்திருந்தீங்கன்னா என்ன ஆயிருக்கும்? அப்ப நீங்க வந்துட்டு சாதாரண மக்கள் தானே அப்படின்ற மாதிரி நீங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி நான் பேசினேன். பேசின உடனே அவர் வந்துட்டு அதெல்லாம் கிடையாது, நான் வந்தேன், நீ அப்ப இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப நேரம் அதை ஆர்கியூ அவரும் பண்ணிட்டு இருக்காரு. நான் ஆர்கியூ பண்ணல, ஆனா நீங்க பண்ணது தப்புன்னு புரிய வைக்கிறதுக்காக அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறேன். அந்த ஒரு தருணத்துல எனக்கு பாத்தீங்கன்னா 2-3 கால்ஸ் வருது. 2-3 கால்ஸ், ஒரு கால்ஸ் வந்துட்டு வீட்ல இருந்து வருது, ஒய்ஃப் பண்ணாங்க. சரி ஓகே, நான் அதை எடுக்கல, இக்னோர் பண்ணிட்டேன். அடுத்தது எனக்கு ஆஃபீஸ்ல இருந்து ஒரு கால், அதையும் நான் இக்னோர் பண்ணி இவர்கிட்ட கான்வர்சேஷன் பேசிக்கிட்டே இருக்குது. அடுத்தது என்னாச்சுன்னா, ஹெட்ஃபோனை கழட்டிட்டு, ஸோ ஹெட்ஃபோன்னா காதுல போட மாட்டேன், கழுத்துல இருக்கு, இந்த இடத்துல இருக்கும், அதை அப்படியே வந்துட்டு இது பண்ணிட்டேன், லாக் பண்ணி வச்சிட்டேன். லாக் பண்ணிட்டு மொபைலை வந்து பாக்கெட்ல வச்சுட்டேன். ஸோ பாக்கெட்ல வச்சுட்டு நான் அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். எனக்கு வந்துட்டு வீட்ல இருந்து ஒரு 5 கால் அப்படின்றது வந்துச்சு, ஃபோன் வந்திருக்குது. அதுக்கப்புறம் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு 4 கால் அப்படின்றது வந்திருக்குது.
எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் அந்த கான்வர்சேஷன் என்னாச்சுன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய வந்துட்டு 2-3 பேர் வந்தாங்க, பேசி இல்லை ஓகேப்பா நீ இந்த மாதிரி வந்துடக்கூடாது, நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம், உன் மேலதான் தப்பு, பின்னாடி வந்து நீ யூட்டன் எடுத்து எப்படி வேணா போ, பிரச்சனை இல்லை, பின்னாடி யாராவது இருக்கிறாங்களான்னு பார்த்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவரையும் பேசிட்டாங்க. நானும் சரி ஓகே இதோட போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி அங்கிருந்து வந்துட்டேன். வந்த பிறகு எனக்கு இவ்வளோ கால் வந்திருக்கு இல்லைங்களா, டக்குன்னு நான் ஒன்று ஃபோன் அடிச்சு கேட்டேன். எப்பவுமே நான் ஒரு ஃபோன் யார் எந்த நேரத்தில் பண்ணாலும் ஃபோனை அட்டன் பண்ணி, இது போல் வந்துட்டு நான் வேலையில இருந்தாலும் ஆஃபீஸ் மீட்டிங்ல இருந்தாலும் வீட்டிலேருந்து ஃபோன் வருதுன்னா நான் ஃபோன் அட்டன் பண்ணி ஏதாவது முக்கியமான விஷயமா நான் மீட்டிங்ல இருக்கிறேன், இல்லைன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடும் அப்படின்னு கேட்டுட்டு தான் வைப்பேன். ஆனால் இந்த தடவை என்னுடைய கோவம், என்னுடைய வந்துட்டு அவர்கிட்ட நான் அதை பேசி ஆகணும் சொல்லி ஆகணும் அப்படின்ற ஒரு தாட் என்ன பண்ணிடுச்சுன்னா, எனக்கு என்னுடைய டிசிப்ளினை வந்துட்டு ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிடுச்சு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஃபீஸில் என்னுடைய மேனேஜர் வெளியூர்லேருந்து அவர் வந்திருக்கிறாரு. அவர் வெளியூர்லேருந்து வந்தவர் என்னை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரமாக அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ என்னை மீட் பண்ண, ஏன்னா அவர் இப்போ ஃபாரின் போறாரு, அவர் என்னை மீட் பண்ணும் அப்படின்றத ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணியிருக்காரு. நான் அந்த கிளைண்ட்டை பார்த்துட்டு வரேன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நான் போனேன். அப்போ இந்த ஒரு இன்சிடென்ட் அப்படின்றது நடந்துடுச்சு. அப்புறம் என்னாச்சுன்னா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டாருங்க, அவர் திரும்ப கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஆன் the வேல இந்த மாதிரி ப்ராப்ளம் இஷ்யூ ஆச்சு அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். பட் அவர் அது பெருசாக செவி சாய்க்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் நோ ரீசன். இப்போ பஞ்சராச்சுன்னா என்ன சின்ன பையன் மாதிரி பஞ்சராச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிற, வர வழியே டிராஃபிக், இன்னும் சின்ன பையன் மாதிரி டிராஃபிக் சொல்லிட்டு இருக்கிற, ஸ்கூல் பசங்க மாதிரி காரணம் சொல்லாத அப்படின்ற மாதிரி தான் எல்லார் ஆஃபீஸ்லையும் அப்படி தான் நினைக்கிறேன். உங்கள் ஆஃபீஸ்லையும் மேபி இருந்துன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆச்சு. சரி, அடுத்தது வீட்டுக்கு கால் பண்ணோம். வீட்டுக்கு கால் பண்ணி கேட்டால் அவங்க வந்துட்டு தலைவலி அப்படின்றதுக்காக வரக்குள்ள பால் பாக்கெட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றதுக்காக கால் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ரிலேட்டிவ் வந்திருக்காங்க, அவங்க ஏதோ பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க போல, அதுக்கு வந்துட்டு சேர்த்து வரக்குள்ள கூல்ட்ரிங்க்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வாங்க, ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி கால் பேக் பண்ணியிருக்காங்க. நான் எதையுமே எடுக்கல. நான் அப்புறமேட்டுக்கு யோசித்தேன், கொஞ்ச நேரம் அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் இவங்கள்ட்டெல்லாம் பேசினதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் யோசித்தேன், இதை நான் இக்னோர் பண்ணியிருக்கலாமோ. ஸோ சிலர் இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்கள கேள்வி கேட்கலாம், ஆனால் அதை ரொம்ப நேரம் இழுத்துட்டு போயிருக்க கூடாதோ அப்படின்ற ஒரு எண்ணம். ஏன்னா என்னுடைய ப்ரொமோஷனுக்காக நான் மேனேஜர்கிட்ட பேசியிருந்தேன், அந்த ஒரு கான்வர்சேஷனுக்காக தான் அவர் என்னை கூப்பிட்டுருந்தாரு. ஸோ வீட்டில் ஆல்ரெடி தெரியும் அவங்களுக்கு ஹெட்டேக்காக இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியும். ஆல்ரெடி மெடிக்கல் போயிட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்தாச்சு. அவங்க சொல்லிட்டாங்க ரெஸ்ட் எடுத்தால் சரியா போயிடும், ஸ்ட்ரெஸ் தான் ஸோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால இது எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணிட்டேனோ, அந்த ஆர்கியூமெண்ட்டு அந்த பேச்சுவார்த்தை நான் அவர்கிட்ட வந்துட்டு டிஃபெண்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி விஷயங்களை வந்து என்னுடைய கான்சன்ட்ரேட்டை தவற விட்டுட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். இது மாதிரி நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கேன். அப்ப நான் போகக்குள்ள என்ன தெரியுமா பேசுவேன், வெறிய நான் யோக்கிய மாதிரி பேசிட்டே போவேன். நான் எப்படி ரோட்ல இருந்து சண்டை போட்டுக்கிறாங்க, 1008 வேலை இருக்கு, போய் வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஸோ இன்னும் நமக்கு பொறுமை தேவை அப்படின்றது இந்த இடத்துல நான் புரிஞ்சுக்கிட்டேன் நான். அண்ட் அதே போல் அவங்களும் டிசிப்ளினாக வண்டி ஓட்டி இருக்கணும் அப்படின்றது தான். ஸோ இது யார் மேலே மிஸ்டேக் அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்கிட்ட அந்த பிக் அப்படின்றது இருந்துச்சு. இது அவங்கள வந்துட்டு ஒரு அவங்கள அக்யூசேஷன் பண்ணணும், அவங்கள வந்து பாயிண்ட் பண்ணி இவங்க மேலே தப்பு அப்படின்னு சுட்டி காட்டணும் அப்படின்றதுக்காக கிடையாது. நான் என் மேலே தான் தப்பு சொல்லுவேன். என்னை பொறுத்தவரைக்கும் என் மேலே தான் மிஸ்டேக். ஏன்னா நான் அதை இக்னோர் பண்ணியிருக்கலாம். என் வண்டியில பெருசா எந்த இம்பாக்டும் இல்லை, வண்டி நேராக இருந்துட்டு இருந்தது, இப்படி ஆட்டோ பின்னாடி வந்து இடிச்ச உடனே வீல் இப்படி இப்படி திரும்பிக்கிச்சு, அவ்வளவுதான். ஸோ அது பெரிய இம்பாக்ட் அப்படின்றது கிடையாது. எனக்கு என்னன்னா, அவர் பண்ணது தப்பு தானே, பின்னாடி யாருமே இல்லை, ஒருவேளை குழந்தைய வச்சுட்டு யாராவது இருந்தாங்கன்னா, இல்லை யாராவது வந்துட்டு இந்த காசு வாங்குறதுக்காகலாம் வராங்க பார்த்தீங்களா, பஸ் ஸ்டாண்ட்லலாம் குழந்தைய தூக்கிட்டு வராங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி யாராவது குறுக்க வந்திருந்தா இவர் பார்க்காம இடிச்சிட்டு தள்ள போயிருப்பாரு. இல்லை வயசானவங்க ஏதாவது ரோடு கிராஸ் பண்ணோம் இந்த சைடு போகலாம் அப்படின்ற மாதிரி போயிருந்தாங்கன்னா ஸோ என்ன நடந்திருக்கும், அதெல்லாம் யோசிச்சு தான் எனக்கு இன்னும் வந்துட்டு எப்படி இப்படிலாம் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. அதனால தான் போய் கேட்டுட்டேன் நான். இது தப்பா ரைட்டா அப்படின்றத சொல்லுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய ஒரு தப்பு தான். ஏன்னா என்னால் இதை இக்னோர் பண்ணியிருக்க முடியும். நான் இதை இக்னோர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா என் மேனேஜர் கால் பண்ண அடுத்த நிமிஷமே ஃபோனை அட்டன் பண்ணியிருப்பேன். ஏன்னா எப்பவுமே சரி, என்னுடைய ஃபோன் வந்துட்டு சம்டைம்ஸ் நான் ட்ராவல் பண்ண போறேன்னா வைப்ரேட்டில் போட்டு பாக்கெட்டுக்குள்ளே வச்சிருவேன். ஸோ வைப்ரேட் வந்தோடனே வண்டியை ஓரம் கட்டிட்டு நான் ஃபோனை ப்ளூடூத் தான் போட்டிருப்பேன். வண்டியை ஓரம் கட்டிட்டு ஃபோனை பார்த்து யார் என்னன்றதை அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் ப்ளூடூத்தை காதில் வச்சு கொஞ்ச நேரம் பேசிட்டு இந்த மாதிரி ட்ராவலிங்கில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு தான் நான் வந்துட்டு அந்த இடத்த விட்டு போவேன். பட் இப்போ 4 தடவை ஃபோன் பண்ணி எல்லா நேரங்கள்லையுமே ஒரு ஃபோனுன்னு வந்ததுன்னா உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடியவன் நான் மட்டும்தான். இதை வந்து பெருமையாகவே சொல்லுவேன். யார் ஃபோன் பண்ணால் மிஸ்டு கால் அந்த ரெட் கலர் அப்படின்றது இருக்காது. ரெட் கலர் இருந்தால் உடனே ஃபோன் பண்ணிடுவேன். ஃபுல் ஃபோன் 24 ஹவர்ஸ் என் கையில் தாங்க இருக்கும். நைட்டு தூங்க கூட என் பக்கத்தில் இருக்க ஃபோன் டக்குன்னு எழுந்துச்சு வந்து என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்பேன். அப்படி இருந்த நான் சின்ன ஒரு கோபத்தினால இன்னைக்கு மேனேஜர் ஃபோன் பண்ணதை எடுக்கல, வீட்டில் அவங்க ஃபோன் பண்ணதை எடுக்கல. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்க்குறேன், ஒருவேளை அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்து ரொம்ப முடியாமல் இருந்து ஒருவேளை மயக்கம் வர்ற சூழ்நிலையில நமக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அதை நம்ம எடுக்கலைன்னா அப்போ இந்த மாதிரி எத்தனை மிஸ்டேக்ஸ் அப்படின்றது ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய லைஃப்ல பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தான். இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்லாம் நடக்கும், நிறைய எக்கச்சக்கமாக நடக்கும். நான் அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிடுவேன். பட் இந்த தடவை இந்த தப்பை நான் பண்ணிட்டேனோ, ஸோ ரொம்ப பெரிய மிஸ்டேக்கோ அப்படின்றது எனக்கு தோணுச்சு. ஸோ நம்மளுடைய ஃபேமிலி நீங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. என் மேலே தப்பு இருக்குது, அது ரைட்டா தப்பா அப்படின்றத நீங்கள் கீழே சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் ஏதேனும் இது போன்ற நிகழ்வு நடந்திருக்கலாம். சின்ன ஒரு டிஸ்ட்ராக்ஷன்னால உங்களுக்கு பெரிய இம்பாக்ட் அப்படின்றது கொடுத்துருக்கலாம். அப்படி ஏதேனும் உங்களுக்கு விஷயங்கள் நடந்திருந்ததுன்னா அதை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுப்பேன். இதை பார்க்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றத வந்துட்டு கொடுக்கும், அதுக்காக தான். ஓகே கைஸ், அதுக்கப்புறம் வீட்டில் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்து அப்புறம் ரிலேட்டிவ் கால் பண்ணி இந்த மாதிரி ஆஃபீஸ் மீட்டிங்ல இருந்து அப்படின்னு சொல்லி சமாளிச்சாச்சு. My mistake. So இனி இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன். ஸோ நான் ப்ராமிஸ் பண்ணிக்கிறேன் நான் இந்த இடத்துல இனி ஆர்கியூ பண்ணுறது. ஸோ ஓகே, அவங்க பண்ண தப்புக்கு அவங்க அனுபவிச்சுட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி இக்னோர் பண்ண போகிறேன். ஜஸ்ட்டு ஒரு கேள்வியை கேட்டுட்டு, ஏன்னா கேள்வி கேட்காம இருந்தோம்னா அவங்களுக்கு அசட்டு தைரியம் வந்துடும். யாராக இருந்தாலும் சரி, ரோட்டில் தப்பு பண்ணாங்கன்னா உங்களுக்கு அந்த தப்பு நடக்குதுனாலும் சரி, மற்றவங்கள இருந்தாலும் தட்டி கேட்கலாம். தட்டி கேட்டுட்டு அதை அங்கேயே நீங்கள் பிரச்சனை பெருசு பண்ணக்கூடாது. தட்டி கேட்டுட்டு யார் அதுக்கு அத்தாரிட்டி பர்சனோ அவங்கள்ட்ட இதை நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடலாம். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.